கேள் கபடி சாம்பிராணி புகை போட்டாச்சு. போட்டி துவங்க வேண்டும் இப்பொழுது. ஆஷு மலிக் வந்திருக்காரு, டெல்லியோட ராக் ஸ்டார்.
முத்து, இந்த ரெண்டு டீம்ஸ்க்கும் ஒரு பெரிய கான்ட்ராஸ்ட் என்னன்னா, புனேல வந்து ஒரு ரைடர் நம்பி இல்லை. அஸ்லாம் இனாம்தார் இல்லைன்னா மோஹித் கோயத் அவரும் இல்லையா, வந்து ஆகாஷ் ஷிந்தே அவரும் இல்லையா, பெஞ்ச்ல ஆதித்ய ஷிந்தே அவரும் இல்லையா, பங்கஜ் மோஹித்
அவரும் இல்லையா, ஷாத்லுவே சில சமயம் ரைடுக்கு வருவாரு. பாயிண்ட் எடுத்தோன்னு மல்டி பாயிண்ட், எடுத்தோன்னு multiple point. What is the name? Ashu Malik.
எழுந்துட்டாருங்க. ஜோகிந்தர் நர்வால் வந்து ஸ்டாண்டிங் கங்க்ராச்சுலேஷன்ஸ் வச்சுக்குப்பா அப்படின்னு. ஆனா இவர் இருக்கும்போது என்னங்க வேணும்? அவங்க வீட்ல இருந்து வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். அஷு மாலிக் வீட்ல இருந்து பிரில்லியன்ட்டுங்க. தனி ஒருவனா கலக்குறாரு. கிக்குக்கு போனாரு, டுக்கிங்க. இந்த உயரத்துல டுக்கி போடுவது கடினம். ரெண்டு கவர் அவுட்னு நினைக்கிறேன். ரெண்டா மூணா?
Two points, Dabang Delhi.
ஓ ரெண்டு தான்.
Jersey number four and ten out.
ரெண்டு பாயிண்ட். ஆரம்பமே அதிரடி. மோஹித் அனுப்பியிருக்காங்க. முதல் ரெய்டுக்காக அவர் வராரு. புனேரி பல்டன் இன்னும் அக்கௌண்ட் ஓபன் பண்ணல. அக்கௌண்ட் ஓபன் பண்ண ஆதார் கார்டு வேணும், அதுக்கே தான் அப்ளை பண்ணியிருக்காங்க. முதல் பாயிண்ட் சொல்லும் போதே வந்திருக்கு.
மோஹித் கோயாத் துள்ளி குதிச்சு புள்ளி எடுத்திருக்காரு. உங்க ஸ்கிரீன் லெஃப்ட்ல பாக்குறது ராம்பீர் கோக்கருங்க, டெல்லியோட கோச் கலக்கியிருக்காரு. நவீன எழுந்ததுக்கு அப்புறம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிருக்காரு. ரைட்ல நீங்க பார்த்தது பிசி ரமேஷ் அவர்கள். அப்பா ஃபுல் ஸ்ட்ரெச்சுங்க இது. மோஹித் என்ன பண்றாருங்க?
அவர் போயிருவாரு, பர்சூட்ல போலான்னு முன்னாடி வந்தார் போல. அவுட் ஆக போறாரு, பிரஷர் ஏறுது. ரெண்டு பாயிண்ட் கொடுத்திருக்காங்க. அஸ்லம் அவுட், அஸ்லம் அவுட் ஆயிருக்காரு.
அதை விட முக்கியம் அஷு உள்ளார வருவாரு. மீத்து, இந்த கேம் எங்கெங்க வச்சிருந்தீங்க? இது வரைக்கும் காமிக்கவே இல்லை. Right corner Gaurav Khatri out, Aslam Inamdar காலி. செம டுக்கிங்க,
சூப்பர் டுப்கி ரகு. ரெண்டே செகண்ட் மூணு செகண்ட் தான் இருந்துச்சு, விட்டுருந்தா அவரே அவுட்டு.
எஸ், அவர் போனஸ் போடுற மூட்லயும் இல்ல. ஏங்க இது மாதிரி கொடுத்தீங்க? அதான் பிசி ரமேஷ் கேட்கிறாரு. கியூ கியூ கியூ. என்னை பொறுத்த வரைக்கும் raider of the season Ashu Malik, team of the season Dabang Delhi K C. So far so so good.
All out, முதல் ஆல் அவுட் இந்த போட்டியில அல்ட்ரா டெக் ஆல் அவுட் நடந்திருக்கு.
Point Puneri Paltan.
அதை பண்ணதே Dabang Delhi.
Paltan all out. One post three points Dabang Delhi.
Ultra Tech all out bonus கிடைச்சது. பட் ஆல் அவுட் எங்க புனேரி பல்டன் ஆல் அவுட் ஆகலாம் ரொம்ப ரொம்ப ரேரா நடக்கும். என்னங்க நடக்குதுங்க? சிறப்புங்க, தரமான சம்பவம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நான் புனேரி பல்டன் வந்து அந்த மாதிரி டீம் கஷ்டப்படுவாங்கன்னு நினைச்சேன். நான் ஷாதுல்லா இருக்காரு, புடிச்சு போட்டுவாரு அஷு மாலிக்னு. அது நடக்கலைங்க.
ஃபுல் சீசன்ல தெலுங்கு டைட்டன்ஸ் நாற்பத்தி மூணு தடவை ஆல் அவுட் ஆயிருக்காங்க. பூனே வெறும் பதினோரு தடவை.
மூணு மடங்கு அதிகமாக ஆல் அவுட் ஆயிருக்காங்க, நாலு மடங்கு ஆல்மோஸ்ட். தெலுங்கு டைட்டன்ஸ் ரெண்டு சீசனுங்க அவங்களுக்கு. அது மட்டும் இல்லை முத்து, இந்த சீசன்ல ரெண்டு போட்டிகள் ஜெயிச்சிருக்காங்க. போன சீசன்ல ரெண்டு போட்டிகள், அதற்கு முதல்ல ஒரு போட்டி, அவ்வளவுதான் ஜெயிச்சிருக்காங்க.
நல்ல கன்சிஸ்டன்சி. மறுபடியும் பிரஷர் பூனே மேல.
Raider out.
நமக்கு பிடிச்ச அஸ்லம் அவுட் பண்ணிருக்காரு யோகேஷ்.
ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க டெல்லி.
அவங்களுடைய ஹோம் லெக்ல முதல் போட்டியை பெங்கால் வாரியர்ஸ்க்கு எதிராக தோத்தாங்க. அடுத்தது தெலுங்கு டைட்டன்ஸ் தோக்கடிச்சாங்க. டபுள் ஆங்கிள் ஹோல்ட் ஃப்ரம் யோகேஷ்ங்க. Brilliant tackle, awesome. மக்களே, ஏசியன் கேம்ஸ் டீம்ல மூணு ரைடர்ஸ் இந்திய அணியில இருந்தாங்க. ஆகாஷ் ஷிண்டே, அஸ்லாம் இனாம்தார், அதுக்கப்புறம் மோஹித் கோயாத். புனேரி அணியை சேர்ந்த மூணு பேர் இருந்தாங்க. அப்பா பின்னாடி திரும்பி பாருப்பா,
மெத்தனமா இருந்துட்டாரு டிஎன்ஆர். மெத்தனமா அங்க நின்னுகிட்டு இருந்தாரு. ரொம்ப கேஷுவலா எடுத்துக்கிட்டாரு. அதனால அவுட்டு. எதிரே பார்க்கல அவரு.
நிச்சயமா ரஸ்டியா இருக்காரு. எங்க அந்த பெரிஃபரல் விஷன் பெரிஃபரல் விஷன் சொல்லுவாங்களே, பின்னாடி வந்துட்டு இருக்காருங்க யோகேஷ். தூக்கி கடாசரம் வரைக்கும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. ஏ கமெண்ட்ரி நாங்க சொல்லிக்கிறோம், நீங்க அங்க வேடிக்கை பார்க்காதீங்க.
பதினேழுக்கு ஒன்பது. பாடி லாங்குவேஜ் பெட்டரா இருக்கணும் புனேக்கு. அந்த ஹாஃப் டைமுக்கு அவங்க தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. சியானே அவர் இனிஷியேட் பண்ண டேக்கிள், அதுக்கப்புறம் நல்ல சப்போர்ட். பத்து பாயிண்ட் எட்டியிருக்காங்க புனே.
அஸ்லாம் இனாம்தார் ரெண்டு, மோஹித் கோயாத் ஒன்னு. பத்தாதுங்க இது. நீங்க ஷார்ட்லவே அனுப்பலாம்னு நான் சொல்றேன். நான் அவர் கொஞ்சம் ஒர்க் லோட் அதிகமாகும், பட் வந்து he can deliver.
அதாவது மொத்தமாவே நாலே நாலு ரைட் பாயிண்ட் தான் எடுத்திருக்காங்க புனே இந்த ஹாஃப்ல. ஆஷு மலிக் மட்டுமே நாலு எடுத்திருக்காரு அந்த டீம்ல.
ஏங்க புனேரி பல்டன் ட்ரெயில் பண்றதே ஒரு சம்பவம். ரொம்ப ரொம்ப ரேரா தான் நடக்கும். இந்த மேட்ச்ல எட்டு புள்ளிகள் பின்தங்கி இருக்காங்க முதல் ஆஃப் முடிவுல. சோ டெல்லி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க. சும்மா கபடி மட்டும் விளையாடல, பதினெட்டுக்கு பத்துன்னு லீட் பண்றாங்க. இன்னைக்கு டெல்லி ஜெயிச்சாங்கன்னா ஜம்முன்னு கும்முன்னு பிளே ஆஃப் போவாங்க.
பதினெட்டு பத்து தபங் டெல்லி எட்டு பாயிண்ட் லீட்ல இருக்காங்க. ஆச்சரியமா இருக்கு.
ரெண்டாவது குழந்தைக்கு என்ன பேரு?
புனேரி பல்டன்னு சொன்னீங்க, மேல ஜெயிக்க போறது அப்படின்ட்டு.
புனேரி பல்டனா?
ஆமா,
மொதல் குழந்தை பேரு தபாங் டெல்லியா?
என்னங்க விட்ட ஒரு பத்து புள்ள பெத்தவன்றீங்க போலவே.
யோ, அது வேற இருக்கா?
தெரியாம எங்க கிட்ட சொல்றான் அப்படின்றீங்களா?
நான் ரெண்டுன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த சமூகம் அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கு. பதினெட்டுக்கு பத்து coming back to Delhi. C coming back to kabaddi. டெல்லியில் தானே கபடி நடக்குது. ஜெர்சி நம்பர் பதினெட்டு டுப்கிக்கான முயற்சி, மாட்டிக்கிட்டாரு. டுப்கி பண்ண பார்த்தாரு.
ஆச்சரியமா இருக்கு. ஆரம்பத்துல இந்த ரெண்டு பாயிண்ட்டுக்கு அப்புறம் அஷு மாலிக்கு பெருசா வந்து சான்ஸ் கிடைக்கல. ஒரு நாலு பாயிண்ட் தான் வந்துச்சு, அது டூ டேல வந்துச்சு. ஆனா அதுக்கப்புறமா தபங் டெல்லியோட டிஃபென்ஸ் என்ன மாதிரி ஒரு சாலிட் எஃபர்ட். அதுவும் ஆகாஷ் ஷிண்டேவை உட்கார வச்சாங்களே, சூப்பர் டேக்கிள்.
ஃபர்ஸ்ட் ஷூட்ல தான் உள்ள வந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கு எதுக்கு டெக்னிக்கல்? அஸ்லாம் இனாம்தார் போன தடவை அங்க இருந்த வீரர் தான் தொட்டுட்டு போனாரு. இப்ப ஜம்ப், சம jump, lion jump Aslam Inamdar in element. நீங்க சொன்ன மாதிரி பரத்வாஜ் அவுட்டு.
பாயிண்ட் கொடுப்பாருன்னு சொன்னமா, கொடுத்துட்டாரு.
அப்ப ரெண்டு பாயிண்ட் கொடுக்கணும்ல, ரெண்டு பேர் கால வச்சா.
இல்லைங்க, அது ஒரு டெக்னிக்கல் பாயிண்ட் தான் உங்களுக்கு. பூனே இன்னைக்கு ஜெயிச்சாவோ இல்ல சமன் செஞ்சாவோ அவங்களுக்கு குவாலிஃபிகேஷன். டெல்லி ஜெயிச்சாதான் அவங்களுக்கு குவாலிஃபிகேஷன். வெளில வர்றதுக்கு வாய்ப்பு நோ நோ நோ.
Raider out. Bonus point Dabang Delhi. Dabang Delhi all out.
நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணிருக்காங்க.
One goes to three points. Puneri Paltan.
Okay, இந்த மேட்ச் இப்ப சூடு பிடிச்சிருக்கு Gautham.
All in Dabang Delhi.
What a game, what a game.
Ultra Tech all out. Dabang Delhi
இப்ப வீடு கட்டுறதை பத்தி சொல்லுங்க.
Substitution Dabang Delhi, please come.
வீடு கட்டிட்டு இருக்காங்க இப்போதைக்கு புனேரி பல்டன், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு செங்கல் ஜல்லில வந்து தபங் டெல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
செங்கல் எங்க வாங்கணும் சொல்லுவீங்களே.
Seven out, two in.
Point பாயிண்டா செங்கல் செங்கலா பிரிச்சாச்சு டீமை.
Raid.
சந்தோஷமா இருக்கும் அவங்களுக்கு. ஏன்னா இந்த கேமை திருப்பி உள்ள வந்தாச்சு. வெறும் மூணே பாயிண்ட் தான் difference.
Okay, coming back to kabaddi. இன்னைக்கு பிறந்த நாள் அப்படின்றதுனால நீ நீங்க ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்கிறீங்க. ஆஷு மாலிக் இழுத்துக்கிட்டே போயிட்டாரு. ஏன் காலையா பிடிச்ச அப்படின்ற கோபத்தோட
Raider safe. One point Dabang Delhi.
யாரு? பங்கஜ் Mohite.
Jersey number twelve out.
இந்த ஏரியால நீ காலை வச்சேன்னா நான் மேல ஆங்கிள் ஹோல் போடுவேன்னு காட்டுறதுக்காக ஒரு ஸ்டேட்மெண்ட்டா பிடிச்சார்.
Raid.
அவர் இழுத்துட்டு போயிட்டார். கொண்டாடலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு.
அஸ்லாம்
One point Puneri Paltan.
செமையா ஆடிக்கிட்டு இருக்காரு இப்ப Aslam.
Jersey number fifty out.
Vikrant out.
என்ன வேகங்க அந்த கார்னர்ல நின்னுட்டு அந்த வேகம் பாருங்க.
யாரு நடிச்ச படம் வேகம்?
Do or die raid, Dabang Delhi.
திடீர்னு பத்துக்குள்ள ஒன்று சொல்லுன்னா எதுக்குடான்னு யோசிச்சுட்டு இருக்காரு. அஷு மாலிக் மீண்டும் ஒரு டூ ஆர் டை பாயிண்ட் எடுக்க வேண்டிய சூழல். அதுவும் இல்லாம மேட்ல இப்போதைக்கு நாலு பேர் வேற. சோ சீக்கிரமா அந்த ஆலோட்டை தவிர்க்கணும். எஸ்கேப்புங்க. எத்தனை பாயிண்ட் வேற பார்க்கணும். ஷார்ட்லு மேலையும் டச் இருக்கா?
இல்லன்ட்டாரு ஷார்லு. இவரும் ஒத்துக்கிட்டாரு.
Raider safe.
அபினேஷ் மட்டும் தான் out.
One point Dabang Delhi. Jersey number four out.
நீ எதுக்கு வந்து Coach Abinesh கிட்ட பாட்டா பாடினாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுதான் காரணம். அவன் வரும்போது நீ வர மாட்டேங்கிற, நீ வர்றப்ப அவன் வர மாட்டேங்கிறான், என்ன நடக்குதுங்கன்னு கேட்டார்.
Substitution Dabang Delhi. eighteen out, one in.
திருப்பி நடத்தி காட்டுறார் அபினேஷ்.
ஏங்க இது கோச் தான் காரணம்.
Individual player eighteen out, one in.
சும்மா செவனே நின்றுகிட்டு இருந்தாரு. அவன் வரப்ப நீ வரணும்னு சொல்லி அவுட் ஆகிட்டாரு. மாட்டினார்னா தயாரிக்கலாம். இல்ல தப்பிச்சிட்டாரு. ரெண்டு பாயிண்ட் லீட் இப்ப Dabang Delhi. High pressure raid, quality player Ashu Malik நிரூபிச்சிருக்காரு.
Raider safe. One point Dabang Delhi. Jersey number twenty out.
மாட்னா jolly மாட்டாட்டி காலின்ற மாதிரி சொல்ல பார்த்தோம். அஷு மாலிக் நான் மாட்டல எனக்கு ஜாலின்ட்டு
ஓ, இந்த நேரத்துல உனக்கு மார்க் வந்து முதல் சந்து ரைமிங் தேவையா?
Substitution Dabang Delhi, please come.
இருக்கட்டுங்க, பாயிண்ட் வருது இல்லைங்க, அதானங்க வேணும்.
eleven out, three in.
PC Ramesh பாருங்க கோவத்துல இருக்காரு. இந்த மாதிரியான ஒரு எமோஷன் வழக்கமா அவர்கிட்ட இருந்து பார்க்க மாட்டோம். சாந்த சொரூபியா உட்கார்ந்துகிட்டு இருப்பார். தபங் டெல்லி ஆஷிஷ் சாங்வான உள்ள கொண்டு வராங்க. ஓ சமக்கிக்கு
ஓஹோ, இப்ப one point difference.
One point Puneri Paltan.
அற்புதமான kick.
Jersey number three out.
ஒரு நிமிஷம் பத்து நொடிகள் கிளாக்ல பாக்கி. புனேரி பல்டனுக்கு ஒரு பாயிண்ட் கிடைச்சாச்சு. ஆஷிஷ் சாங்வான் மேலதான் கிக்கே.
Raid.
ஏப்பா இதுக்கு தான் நீ உள்ள வந்தேன்னு யோசிப்பாங்க. இப்போ இந்த மேட்சை காப்பாற்றக்கூடியது அஷு மாலிகா தான் இருக்குமா? ஏன்னா தபங் டெல்லியோட டிஃபென்ஸ் இன்னைக்கு அவங்களுக்கு சரியான சப்போர்ட் கொடுத்துருக்கு.
நேர்களே, டையானா கூட புனே குவாலிஃபை ஆனா தபாங் டெல்லிக்கு வெற்றி வேணும். கரெக்டா?
நிச்சயமா
அபினேஷ் மேல டச், அபினேஷ் மேல டச், டூ பாயிண்ட் லீடு.
கோவம் கோவம் தப்பு பண்ணிட்டோன்ற கோவம், அஷு Malik தப்பு பண்ண வச்சுட்டார் அப்படின்றத கோவம்.
One point Dabang Delhi. Jersey number four out.
மீண்டும் இரண்டு புள்ளிகள் வித்தியாசத்துல இந்த ஆட்டம். ஐம்பது நொடிகள். அப்போ மேக்சிமம் நீங்க ஒரு மூணு ரெய்டு வேக வேகமா ஓடுவீங்க. இவரை டாக்கிள் பண்ண முடியுமா இன்னைக்கு?
அஸ்லாம் இனாம்தார் என்ன செஞ்சிருக்கார் இது வரைக்கும்? இந்த ஒரு போட்டியை முழுக்க முழுக்க புனேரி பல்டன் பக்கம் இழுக்கிறதுக்கு ஒரு காரணமா இருந்திருக்கார். அவசரப்படல. லாபி லாபி லாபி, ஓ இல்லைங்க, லாபியில வச்சுட்டா இருந்தா கேக்குறாங்க. அங்க பேசிட்டு இருக்கிற கேப்ல அஷு மாலிக் உள்ள வந்துட்டார், மாட்டி இருக்கார், மாட்டி இருக்கார்.
கௌதம், இதுதான் மொமெண்டா?
One point
இதுதான் மேட்ச் திரும்புற மொமெண்டா?
Puneri Paltan. Please raid.
Puneri பல்டனுக்கு ஒரு பாயிண்ட்.
அவசரப்பட்டு ஒரு டெக்னிக்கல் பாயிண்ட் ரெண்டு பேரும் உள்ள வந்து, ஆனா இவர் ஏங்க அவசரப்பட்டாருந்தாங்க புரியல.
No holding.
திடீர்னு உள்ள வந்து எம்டி ரைடு போடுறதுக்கு போய் மாட்டிருக்காருன்னு சொல்லுவேன் நானு.
Puneri Paltan number eight, neck holding.
ஜோகேந்தர் நர்வால் கோவப்படுறதுல தப்பே கிடையாது. அஸ்லாம் இனாம்தார் அந்த காலு, அந்த ஃபுட் ஒர்க், சரியான ஒரு வேகம், அவ்வளவுதான். ஆனா ஆனா ஆட்டம் சமன்ல நிக்குது. நீங்க டையா முடிச்சுக்க நினைப்பீங்களா? டையா முடிச்சா புனேரி பல்டன் தான் குவாலிஃபிகேஷன் ஆவாங்க.
டைனா புனேரி பல்டன் குவாலிஃபை ஆக மாட்டாங்க, டெல்லி தான் குவாலிஃபை ஆவாங்க இல்லையா?
ஜெயிச்சா டெல்லி, டை அண்ட் தவறுனா வந்து புனேரி பல்டன் போவாங்க.
டெல்லி ஜெயிக்கணும், பூனே சமன் செஞ்சா பரவாயில்ல. கிளியரா அப்பா?
ஸோ டெல்லிக்கு ஒரே சான்ஸ் தான், ஜெயிச்சாகணும். ஆனா அவங்க டை தான் பண்ண போறாங்க இப்போ. ஆனா இன்னும் பாக்ல என்ன கிராஸ் பண்ணிருக்காரா? பண்ணாரா இல்லையா? தம்பி மித்து சர்மா பாக்ல என்ன ஒழுங்கா கிராஸ் பண்ணலன்னு ரிவ்யூ வேற கேக்குறாங்க இப்போ.
Puneri Paltan challenge raider out, not cross the back line. Our decision cross the raider safe. Please review.
எந்த லைனா இருந்தாலும் நீங்க கட் பண்ணக்கூடாதுங்க, லைனை தாண்டி தான் இருக்கணும். மீத்து சர்மா அதை தப்பு பண்ணிருக்காரா அப்படின்றத இங்க பாக்குறாங்க. ரெண்டாவது முறை கடைசி ரைட்ல ஓ இல்ல,
Okay. Review unsuccessful, raider safe. Captain, no more reviews.
என்னங்க
பத்தாவது டை இந்த சீசன்ல. ஆனா பெரிய கதை என்னதுன்னா பூனே குவாலிஃபை ஆயிட்டாங்க. டெல்லிக்கு இன்னும் வாய்ப்புகள் இருக்கு, அவங்க ஹோம் லெக் தான். ஆனா ரெண்டு குவாலிட்டி டீம்ஸ் குவாலிட்டி கபடியை காமிச்சிருக்காங்க. அந்த டெக்னிக்கல் பாயிண்ட் தான் டிஃபரன்ஸா இருந்திருக்கு.
ஒரு பாயிண்ட் புனேரி பல்டன் வந்து டெக்னிக்கல் பாயிண்ட்ல விட்டாங்க. இந்த இடத்துல சமனாயிருக்கு இந்த ஒரு ஆட்டம் முப்பது முப்பதுன்னு.